அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேற்றும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டு கட்டத்தில் இருந்தால் என்ன பலன் செய்வார் என்று தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த ஒரு ஒரு ஜாதகருக்கும், அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த செவ்வாயால் தாம்பத்திய உறவில் பல பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்பட்டு, இல்லை பெண்ணுக்கு பெண்தன்மை இல்லாமல் இருந்து இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த விவாகரத்தில் போய் முடியக்கூடிய வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவானால் நூற்றுக்கு எழுபது சதவீதம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த செவ்வாய் ஒரு ஒரு கட்டத்தில் இருக்கக்குள்ள அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் என்பதை முன்னோர்கள் கருத்து எழுதி வச்சுருக்காங்க. அந்த கருத்தை தான் உங்களை நான் தெரிவிக்க போகிறேன். அதாவது இப்போ தாம்பத்திய உறவு என்றால் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. அதுவும் இந்த செவ்வாவால் தூண்டப்படக்கூடிய அமைப்பு கொண்டது. கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா செவ்வானா ஜாதகர், செவ்வானா ஜாதகர்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் எந்த இடத்தில் இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் அவங்களுடைய மனநிலையும் அவங்களுடைய இந்த காம உணர்வுகளும் தூண்டப்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதனுடைய இப்போ செவ்வாய் பன்னெண்டு பாவங்களில் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன மனநிலை இருக்கும் என்பதை சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. லக்னத்துக்கு பன்னிரெண்டு பாவங்களில் செவ்வாய் இருக்கும் நிலையில் ஒவ்வொருடைய குணநலங்களும் எண்ணம் மற்றும் செயல்பாடுகளும் எவ்வாறு இருக்கு என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். செவ்வாய் நெருப்புக்கோள், ஆண் தன்மை பெற்றது, சிவந்த நிறம், உலர்ந்த கிரகம், சக்தியை குறிப்பது, சகோதரர்களை அறிய உதவுவது, சகோதர ஒற்றுமை, இரு துருவமாக செயல்படுதல், அதாவது ஒன்று கல்லை போல் கடினமான இருப்பது, மற்றொன்று மெழுகை போல் உருகுவது போன்ற தன்மையை கொண்டது தான் இந்த செவ்வாய் பகவான். கருத்தில் கொள்ளுங்க, அது நம்ம தான் கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்கணத்தில் செவ்வாய் பலம் பெற்று நிலையில் இருக்கும்போது சுபத்தன்மையும் பலம் குறைய நிலையில் அசுபத்தன்மையும் ஏற்படும். லக்கணத்தில் செவ்வாய் பலம் பெற்று இருக்கும் நிலையில் ஒருவரது உடல் பெருத்தும் முரட்டுத்தனமும் கொடூ கொடூர தன்மையோடு அதி வலிமையுடனும் கோபம் முன் யோசனை இல்லாமையும் உடல் மற்றும் மனநிலையில் மாறுபாடுகளும் தோன்றும். தைரியம், எதையும் எதிர்நோக்கும் சமாளிக்கும் திறமையும் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். அதே போல சண்டையிடுதல், ஆக்கிரமிப்பு தன்மை, உடல் வலிமை, தலைமை பதவி, புகழ் ஏற்படும். லக்கணத்தில் செவ்வாய் பலம் குறையும் நிலையில் நிலையற்ற மனம், உடலில் ஏதேனும் வெட்டு வெட்டுக்காயங்கள், தழும்புகள், சபலத்தன்மை, டென்ஷனான மனநிலை, முன்வாசனை இல்லாமல் இருப்பது, கோபங்கள் அதிகமாக வருவது போன்றவை ஏற்படுத்தும். செவ்வாய் லக்கணத்தில் இருக்க நிலையில் ஒன்றாம் ஆதிபத்தியமாகவும் பார்வைகள் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு எட்டு என்பதால் அதற்குரிய ஆதிபத்தியங்களும் பலன் தரும். எதிர்பாலினத்தை பார்த்து உணர்வுகளை தூண்டவும் செய்யும். தலைப்பகுதி மொத்த உருவ அமைப்பு பார்த்தும் ஈர்ப்பு சக்தி ஏற்படுத்தும். இதயம், மார்பு பகுதி, கீழ் வயிறு, முதுகு, பாலின உறுப்புகள் இவற்றின் மீது இவர்களின் பார்வை படியும். அந்தந்த அங்கங்களில் அவயங்கள் மற்றும் நெளிவு சுழிவுகளை காணும்போது உணர்ச்சிவசப்படுவார்கள் இந்த ஜாதகர்கள். இப்போ லக்கணத்தில் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் நிலையில் சுபகிரக சேர்க்கை பெற்று பலம் பெறும் நிலையிலும் வருமானம், முன்னேற்றம், கல்வி, செல் செல்வம், குடும்பம், வாக்கு சிறப்படையும். அசுபகிரக சேர்க்கையோ அல்லது பலமிழந்து காணப்பட்டால் வருமான தடைகளும், கல்வியில் சாதிக்க முடியாதலும், பொருள்கள் களவு போவதிலும், வீண் செலவுகள், கரடுமுரடான பேச்சுகள், பண கஷ்டம், குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லாமை, கலந்திரத்துக்கு கண்டம், எதிரிகளால் தொல்லை, கலந்திரத்தை விட்டு பிரிதல் போன்றவை ஏற்படும். அதே போல் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் முகம் பார்த்து பரவசம் அடையக்கூடிய ஜாதகர்கள் அவங்க. மேலும் கண், காது, மூக்கு, வாய், உதடு, கன்னம், தாடை போன்ற பகுதிகளை ரசிக்கும் தன்மை கொண்டவர்கள். மேலும் மேல்வயிறு, தொப்புள் பகுதி, பாலின பகுதிகள், தொடைகள் இவற்றை காணும்போது அவங்களுக்கு காம உணர்ச்சி அதிகமாக ஏற்படும். மூணாம் இடத்தில், அதாவது லக்கணத்துக்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் செவ்வாய் பலம் பெறும் நிலை பலம் பெற்று இருப்பவர்கள் தைரியம், துணிச்சல், வெற்றி, பண வசதி, முன்னேற்றம் ஏற்படும். சகோதர உறவுகள் குறைவு, இளைய சகோதரர் இருக்க மாட்டார். சுபகிரக சேர்க்கையால் சகோதரர்கள் இருந்தாலும் உறவுகள் பிற்காலத்தில் சிறப்பாக இருக்காது. மூணில் செவ்வாய் பலம் குறைய நிலையில், பலம்னா நீச்சம், அஸ்தங்கம் அல்லது ராகு கேது பிடியில் செவ்வாய் சிக்கினால் சகோதரன் அதாவது உடல் பிறப்புகள் கிடையாது. தீய நட்பு, விலைமாதர் தொடர்பு போன்றவை ஏற்படும். மூன்றாம் இடத்து செவ்வாய் ஆனது தோல், மார்பின் மேல் பகுதியை பார்த்து பரவச அடைவார்கள். மேலும் அடிவயிறு, இடுப்பு பகுதி, தொடைகள், முழங்கால் ஆகிய உடல் உறுப்புகள் மீது கவனம் செலுத்துவார்கள். அவற்றின் அமைப்பை ரசிப்பது மூலம் இவர்கள் இவர்களுடைய உணர்வுகள் தூண்டப்பட்டு காம உணர்ச்சிகள் அதிகமாக ஏற்படும். அதே போல நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பவர்கள் செவ்வாய் பலம் பெற்ற நிலையில் இருந்தால் வெளியிடங்களில் வசிக்கும் நிலையும், தாயில் உடல் ஆரோக்கியம், தந்தையின் ஆயுள், சொத்துக்கள், வண்டி வாகனம் இவற்றில் முன்னேற்றம் இருக்கும். நாலில் செவ்வாய் பலம் குறையும் போது வறுமை, தொல்லை, நோய் நோய் நொடிகள், ஏழ்மை நிலை, தந்தைக்கு ஆயுள் கண்டம், விபத்து, தாயின் உடல்நிலையில் பாதிப்பு, தாய்க்கு கண்டம், சொத்து சுகம், வண்டி வாகன இழப்புகள், தீராத வியாதிகள், ஏழ்மை நிலையை ஏற்படுத்தும். அதே போல நாலாம் இடத்து செவ்வாய் கிரகமானது அந்த ஜாதகருடைய மனநிலையில் மார்பகம் மீது கவனம் திரும்பும். மேலும் இதயம், அடிவயிறு, முதுகு, முழங்கால், கணுக்கால் போன்ற பகுதிகளை ரசிக்கும் தன்மை பெற்றவர்களாக அந்த ஜாதகர் இருப்பார்கள். இவர்கள் எண்ணம், சிந்தனை மேற்கூறிய பகுதியில் சான்றே சுற்றி வரும். அதே போல லக்னத்துக்கு ஐந்தில் செவ்வாய் பலம் பெறும் நிலையில் குறைவான குழந்தைகள் பிறப்பார்கள். ஆனால் திறமையானவர்களாக இருப்பார்கள். பொய் பேசுதல், அரசாங்க பதவி, எதிரி தொல்லைகள் ஏற்படும். செவ்வாய் பலம் குறைந்த நிலையில் இருந்தால் குழந்தை பாக்கியம் தடை, கௌரவம், அந்தஸ்து பாதிப்பு, மற்றவர்களுக்கு தீயவர் என்ற நிலை, ஒழுக்கமற்றவர், பொய் பேசுவதன் மூலம் எதிரிகள் அதிகமாக அதிகமாக ஏற்படுவார்கள். மனநோய், தத்து பிள்ளையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு, பெருத்த உடல், வயிறு தொடர்பான நோய், கருமி, நிலையற்ற மனம், தந்திரசாலி, மனைவிக்கு கருச்சிதைவுகள் ஏற்படுவது போன்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே போல் ஐந்தாம் இடத்து செவ்வாய் ஆனது மேல் வயிறு, தொப்புள் மற்றும் மேல் பகுதியில் கவனம் செலுத்தும். மேலும் பாலின் உறுப்பு உறுப்புகள், கணுக்கால், பாதம் இவற்றின் மீது இவர்கள் கவனம் ஈர்க்கும். அந்த பகுதிகளிலே சிந்தனை கவனம் ஏற்பட்டு உணர்ச்சி வசப்படும் நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். அதே போல லக்கணத்துக்கு ஆறில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் பலம் பெறும் நிலையில் நன்மையான பலன்கள் கிடைக்கப்பெறும். இழந்த பொருள்கள் திரும்பி பெற முடியும். பண பண வசதி, செல்வாக்கு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். குறுகிய காலத்தில் கீழ்மட்ட கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டத்துக்கு உயரும் நிலை ஏற்படும். எதிரிகள் பலர் இருந்தாலும் வெற்றி பெறும் சாமர்த்தியசாலியாக இந்த ஜாதகர் இருப்பார். தலைமை பண்பு கொண்டவர். ஏராளமான சொத்து சம்பாதிக்கும் ஆற்றல் இவருக்கு ஏற்படும். அதே போல ஆறாம் இடத்தில் செவ்வாய் பலம் பெறும் நிலையில் மன வாழ்க்கையில் துன்பங்கள் உண்டு. நோய் நொடிகளால் துன்படுதல், செலவுகள் செய்தல், எக்காலமும் எதிரிகள் தொல்லை இருந்து கொண்டே இருத்தல், மன கவலைகள் உண்டாகும். ஆறாம் இடத்து செவ்வாய் கிரகமானது இவர்களின் கவனத்தை மாற்றும் பா மாற்று பாலினத்தருடன் திருப்பம். அதே போல தொப்புளை கீழ் உள்ள அடிவயிறு, இடுப்பு பகுதி, இடையழகு, தொடைப்பகுதி, பாதம், தலைக்கேசம் ஆகியவற்றை ஈர்ப்பு தன்மை ஏற்பட்டு கவனம் அனைத்தும் அந்த பகுதியே சென்று இந்த ஜாதகர்களின் உணர்ச்சியை உணர்ச்சி வசப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதே போல ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் பலம் பெற்றிருந்தால் வெளியிடங்களில் வசிக்கும் நிலை ஏற்படும். காம உணர்வுகள் அதிகமாக இருக்கும். எதிரிகள் அதிகம் உண்டு. கலந்திர தோஷம் உண்டு. செவ்வாய் தோஷம் போன்ற உண்டு. திருமண தடைகள், கலந்திரத்திடம் விட்டு கொடுத்து செல்லாமை போன்ற ஏற்படும். விவாகரத்து ஏற்படுறதுக்கும் அது வாய்ப்பு ஏற்படுத்தி விட்டுரும். அதே போல் ஏழில் செவ்வாய் பலம் குறைந்து அசுபர் சேர்க்கை, அதாவது சனி, ராகு, கேது இவர்களுடைய சேர்க்கை பெற்றிருந்தால் மனைவியை இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். போதைப் பொருளுக்கு அடிமையாகும் வாய்ப்பு ஏற்படும். தீய தொடர்புகள், முறையற்ற புணர்ச்சி, காலப்போக்கில் ஆண்மை குறைதல், எதிர்பாலினத்தினால் அவமானம், மகிழ்ச்சியின்மை, துன்பம், ஒழுக்கமற்றவர், மனைவிக்கு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர் போன்ற வாய்ப்பை இந்த செவ்வாய் ஏற்படுத்தும். ஏழாம் இடத்து செவ்வாய் உள்ளவர்கள் அடிவயிறு, முதுகு, முழங்கால், தலைக்கேசம், முகம் போன்ற உடல் உறுப்புகளை பார்க்கும் நிலையில் எளிதில் உணர்ச்சி வசப்படும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த உடல் உறுப்புகள் மீது இவர்களுடைய எண்ணங்களும் கற்பனை சக்திகளும் தோன்றி பரவச நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதே போல் லக்கணத்துக்கு எட்டில் செவ்வாய் இருக்கும் இருக்க பெற்றால் அது மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும். இங்கு செவ்வாய் பலம் பெறும் நிலையில் ஆயுள் பலம் அந்த ஜாதகருக்கு கூடும். அதே போல் தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடும்.
எட்டாம் இடத்தில் பலம் குறையும் பொழுது உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவுகள், திருமண தடை, விபத்துகள், தந்தைக்கு கண்டம், மூட்டு வலி, இரத்த சோகை, விரும்பத்தகாத நடவடிக்கைகள், விரும்பத்தகாத ந நடவடிக்கைகளில் ஈடுபடுதல், சொத்துக்கள் இழப்பு, முயற்சிகளில் தடை, அழகற்றவர், கண் நோய், சிறுநீரக கோளாறுகள், காச நோய் போன்றவை ஏற்படக்கூடும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் உள்ளவர்கள் பாலின உறுப்புகள் மீது கவனம் செலுத்துவராக இருப்பார்கள். அதை பற்றி பேசுதல், பாடுதல் போன்றவைக்கும் மேலும் கணுக்கால், முகம், தோல், மார்பு பகுதி போன்ற உறுப்புகளின் மீதும் இவர்களின் கவனம் செல்லும். எளிதில் உணர்ச்சிவசப்படும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதிகமான காம உணர்வுக்கு ஆட்பட்டவர்கள் தங்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவறான வழியில் செல்லும் நிலைக்கும் எதிரிகளின் தாக்குதலுக்கு உட்பட்டு மனக்கவலை அடையும் நிலைக்கும் இந்த ஜாதகர்கள் தள்ளப்படுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்னத்துக்கு ஒம்போதில் செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் மத நம்பிக்கை இல்லாதவர், கருமி, அரசாங்க ஆதரவு உண்டு, செல்வந்தர், கொடூர மனம் கொண்டவராக இருப்பார். ஒம்போதில் செவ்வாய் பலம் குறைய நிலையில் ஆன்மீகத்துக்கு எதிரானவர், மனைவியை பிரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இள வயதில் கண்டங்கள், விபத்துகளை சந்திப்பார். குரு துரோகம் செய்வராக இருப்பார். அதிர்ஷ்டம் குறைவு, வெற்றியில் தடை, பாவ செயல்கள் செய்பவராக இருப்பார். இவருக்கு சுமாரான பலன்களே ஏற்படும். அதே போல் ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் உள்ளவர்கள் தொடைகள் மீது இவர்கள் கவனம் செல்லும். பாதம், தோல், மார்பின் மேல் பகுதி இவற்றை காண்பதில் இவர்களுக்கு ஆர்வம் உள்ளவர்கள். மேற்காணும் உடல் உறுப்புகளில் இவர்கள் கவனமும் ரசிப்புத்தன்மையும் ஈர்க்கும். அவற்றை காணும் நிலையில் உணர்ச்சி வசப்படும் நிலைக்கு மற்றும் ஈர் ஈர்ப்புத்தன்மைக்கும் இந்த ஜாதகர்கள் ஆளாவார்கள். அதே போல் பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் பலம் பெறும் நிலையில் நன்மைகள் ஏற்படும். பொதுமக்களின் பாராட்டும் ஆயுள் பலமும் குரு பக்தியும் தியானமும் போன்ற ஈடுபாடுகளில் ஜாதகர் ஈடுபடுவார். அனைத்திலும் வெற்றியும் சகோதர ஒற்றுமை, இள வயதில் இருந்தே புகழ், செல்வம், மதிப்பு, வாகன வசதி, அரசாங்க பதவி, அரசாங்க ஆதரவு, வண்டி வாகனம், நிலபுலங்கள், தொழில் முன்னேற்றம், புது புது எண்ணங்கள், சிங்கம் போல் வீரம் உள்ளவர், திறமசாலி, வலிமை உள்ளவர், பெரிய இடத்து தொடர்பு, வெற்றி, புகழ், யாராலும் வெல்ல முடியாத நிலை போன்றவை இந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதே போல் பத்தாம் இடத்தில் செவ்வாய் பலம் குறைந்து காணப்பட்டால் தொழிலில் தடைகள், சொத்து சுகங்களில் முன்னேற்றங்களில் தடைகள், திருட்டு தனம், தண்டனைகள் போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும். பத்தாம் இடத்து செவ்வாய் கவனம் முழங்கால் மீதும் தலை அலங்காரம், இதயம், மார்பகம், மேல் வயிறு, தொப்புளுக்கு மேல் உள்ள பகுதிகளில் இவர்களில் கவனம் செல்லும். எண்ணங்கள் அவற்றின் மீது திரும்பும். மேற்காணும் உடல் உறுப்புகளை காணும் நிலையில் இவர்கள் எளிதில் உணர்ச்சிவசப்படும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது பலம் பெற்று இருந்தால் கலைகள் கற்பார்கள், வளமான வசதிகள் பெறுவார்கள், செயல்திறன் மிக்கவர்கள், அரசாங்க வாழ்வு, ஆட்சி பொறுப்புகள், அதில் லாபம், முன்னேற்றம், நற்குணங்கள், மகிழ்ச்சி, வலிமை, செல்வம், எதிரிகளிடம் வெற்றி பெறுதல், குழந்தை செல்வம், வசதி வாய்ப்புகள் அனைத்தும் பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெறுவார்கள். பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் பலம் இழந்து இருக்கும் நிலையில் உடன்பிறப்பு இல்லாத நிலை ஏற்படும். மீறி இருந்தாலும் உறவுகள் திருப்திகரமான நிலையில் இருக்காது. கருமிகள், செல்வம் இழப்புகளுக்கு ஏற்பட்டு வறுமையில் வாழக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படும். பதினொன்னில் செவ்வாய் உள்ளவர்கள் கணுக்கால் மீதும் முகத்தில் கவர்ச்சியிலும் மேல் வயிறு, தொப்புளுக்கு மேல் பகுதியிலும் இடை, இடுப்பு பகுதி போன்றவற்றின் மீதும் கவனம் செலுத்தும். இவர்கள் ஞாபகமும் அதிலே இருக்கும். இப்பகுதிகளை இவர்கள் காணும் நிலையில் எளிதில் உணர்ச்சி வசப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதே போல பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் அதுவும் பலம் பெறும் நிலையில் மத நம்பிக்கை அற்றவர், திறமை குறைவு, திருடர் பயம், செலவுகள் அதிகம் செய்பவர், சுப செலவுகளில் அதிக செலவுகள் செய்து சேமிப்பில்லாதவராக இருப்பார். பன்னெண்டில் செவ்வாய் பலம் குறைந்து காணப்பட்டால் அவமானம் அடைதல், மனைவியுடன் சண்டை சச்சரவு, அடி உதைகள், முதுகில் குத்துதல், துரோகம், கொடும் தன்மை, சிறைப்படுதல், கண் நோய், பொருளாதார சீர்கேடுகள், மூட்டு வலி, பித்த நோய் போன்றவை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் இவர்களின் கவனம் பாதங்களை அதிகமாக ரசிப்பவர்கள். மேலும் தோல், மார்பின் மேல் பகுதி, இடை, இடைப்பகுதி, கீழ்வயிறு, முதுகு போன்ற பகுதிகளை இவர்களில் ஈர்ப்புத்தன்மை அதிகமாக காணப்படும். அதையே இவர்கள் ரசித்து கொண்டும் அவங்களுடைய எண்ணமும் அதை நோக்கியே செல்லும். இந்த பனிரெண்டு பாவங்களிலும் செவ்வாய் பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தால் மட்டும் அது வலு பெற்றாலும் வலு குறைந்தாலும் அந்த ஜாதகர்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா இந்த கருத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. தாம்பத்திய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியம் இந்த செவ்வாய் தான்.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாம்பத்தியம் என்பது புனிதமானது. இப்போ ஒரு பெண் வீட்டில் இருக்கக்குள்ள அவங்களுக்கு உணவுலேருந்து ட்ரெஸ்ஸில் இருந்து எல்லா வசதிகளும் அவங்க வீட்டில் கிடைக்கும். எல்லா வசதிகளும் கிடைக்கக்குள்ள ஏன் அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க? ஒரு கேள்வி இருக்குது இல்லை. வீட்டு இந்த பிறந்த வீட்டில் கிடைக்காத தாம்பத்திய சுகம் திருமணம் ஆன பிறகு கணவன் மூலம் கிடைக்கிறதா திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அந்த தாம்பத்திய சுகத்தில் விரிச்சல்கள் ஏற்படக்குள்ள இருவருக்கும் மனம் ஒத்து போய் விவாகரத்து ஏற்படும். செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்து பலம் குன்றி ஒரு ஜாதகத்தில் இருந்து விட்டால் புதனும் அதனுடன் தொடர்பு கொண்டால் அவருக்கு ஆண்மை குறைபாடு ஏற்பட்டு தாம்பத்திய உறவில் மனநிலையே அவங்க ஏற்படாது. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழாம் இடத்தில் சனி, செவ்வாய், கேது இவங்க மூவரும் இணைந்தாலும், இல்லை புதன், கேது, சனி இவங்க மூவரும் இணைந்தாலும் அந்த ஆண் ஜாதகமாக இருந்தால் அவருக்கு ஆண்மை குறைபாடு இருக்கும். அவருக்கு இந்த தாம்பத்திய உறவில் ஈடுபாடே இருக்காது. இது திருமணம் ஆகி வருடக்கணக்கு ஆகி தான் அந்த பெண் அவங்க வீட்டிலே தெரிவிப்பாங்க. அதுக்கப்புறம் விவாகரத்தாகி அதுக்கப்புறம் மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் இருவரையும் இணைக்கக்குள்ள மிகவும் கவனமாக தாம்பத்திய சுகம் கிடைக்குமா பார்த்து தான் ஜாதகத்தை பொறுத்து இணைக்கணும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.